ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றது கம்ப்ளீட் வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு தைச்சி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக்கோட பீஸ் தான் நம்ம தைக்க வேண்டியது வரும். இது வந்து லைனிங் ப்ளவுஸு, ஓகேவா? லைனிங் ப்ளவுஸுன்னும் போது நெக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு தைக்கணும். பேக்கை முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு போனோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதிலலாம் நான் பின் பண்ணிக்கிறேன். ஸோ சென்டரும் பார்த்து நாட்ச் வெட்டிட்டு நீங்கள் ரெண்டு சென்டரோட நாட்சும் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். அதை பார்த்து அதுக்கு நேராக வச்சுக்கலாம். இல்லை மடிப்பு அடையாளம் இருந்தாலும் அதுக்கு நேராக வச்சுக்கலாம். சரியா? நெக்கில் மட்டும் ரெண்டு பின் பண்ணாமல் நீங்கள் மற்ற இடங்கள்லையும் நீங்கள் பின் பண்ணினீங்கன்னா ஆடாமல் ஈஸியாக இருக்கும். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்து அப்படியே தைப்பாங்க. நான் வீடியோக்காக பொறுமையாக பின் பண்ணி தான் தைச்சி காட்டுறேன். இது வந்து பின் பண்ணி தைக்கக்கூடிய ஒரு துணி கிடையாது, அந்தளவுக்கு மெல்லிசான துணி கிடையாது, அப்படியே வச்சு தைக்கலாம். பட் இது வந்து வீடியோவுக்கு பிகினர்ஸாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் நான் தைச்சி காட்டுறேன். நெக்கு தைக்கும்போது ஒரே அளவில் நீங்கள் 1/4 இன்ச்சு சைஸுக்கு ஈவனாக தைக்கணும். ஒவ்வொரு இடத்துல ஷேப்பை மாற்றி மாற்றி தைக்காமல் ஒரே சைஸில் ஈவனாக தைச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ நெக்கு தைச்சாச்சு. இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், இந்த வளைவு ஷேப்பெலாம் இருக்குது பார்த்திங்களா, அதிலெல்லாம் நம்ம சின்னதாக நாட்ச் வெட்டணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட்ஸ் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மற்ற பக்கம் திருப்பும் போது ஈஸியாக நல்ல ஷேப்பாக திரும்பும். அதுக்காக தான். இப்போ இது கட் பண்ணுறது வந்து நம்ம அந்த நூலை விட்டு கீழே கட் பண்ணிடக்கூடாது, நூல் வரைக்கும் உள்ளுக்கே வர மாதிரி கட் பண்ணால் தான் நல்லது. இப்போ பின்னை வந்து கழட்டிட்டு இந்த லைனிங் துணி இருக்குது பாருங்கள், அதை திருப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து படிமான தையல் போடணும். லைனிங் துணிக்கு போட்டால் போதும். ஸோ இது ஃபுல் ரவுண்டுமே இப்படி தான் தைக்கணும். நான் இது தைச்சிட்டு காட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட்டை வந்து தைக்கலாம். நெக்கு தைக்கிறது நான் காட்டல, ஏன்னா பேக் நெக்கு நம்ம எப்படி தைக்கிறோமோ அதே மெத்தடு தான் ஃப்ரண்ட்டு நெக்கும். ஸோ நெக்கை வந்து நான் ஆல்ரெடி தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது வந்து சைடில் வர பீஸு. சாரியில் வர துணியை வந்து கீழே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே லைனிங் துணி வச்சுட்டு சென்டரில் ஒரு பின் பண்ணிக்கிறேன். உங்களோட கிளாத்து வந்து நீங்கள் தைக்கும் போது ரொம்ப வழுக்குது, தைக்கவே கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எல்லா சைடுமே பின் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஒரு கோடு அளவு தான் தைக்கணும், அதுக்கு மேலே தைக்கக்கூடாது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாயின் பண்ணும்போது வெளியில் வந்து தையல் தெரியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் ஒரு கோடு அளவு நம்ம வந்து தைக்கிறோம்.
இப்போ 4 சைடுமே தைச்சிட்டேன் இல்லையா? எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை வந்து நம்ம கட் பண்ணணும். லைனிங் தான் கரெக்டான அளவு, அதாவது ரெடி அளவு ப்ளஸ் தையல் அளவு லைனிங்கில் தான் இருக்குது. மேலே உள்ள சாரியில் உள்ள துணி வந்து எக்ஸ்ட்ராவாக தான் எல்லா சைடுமே இருக்குது. அப்போ எக்ஸாக்டு உள்ள அளவை வந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ லைனிங் தான் சரியான அளவு, அதோட அளவுக்கு நான் இந்த துணியை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே மாதிரி தான் நம்ம இன்னொரு பீஸும் தைக்கணும். ஸோ மெயினாக நீங்கள் தைக்கும் போது இப்போ லைனிங் துணி இப்போ மேலே பார்க்குற மாதிரி இந்த சைடுக்கு வச்சுருக்கேன் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு சைடும் நீங்கள் செட் பண்ணிவிட்டு தைங்க. இப்படி வச்சு செட் பண்ணிவிட்டு தைங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நான் ரெண்டுமே தைச்சிட்டேன். இது வந்து ஃப்ரண்ட்டோட நெக்கு, அதுவுமே தைச்சிருக்கேன். ஸோ ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம என்ன செய்யணும், ஆமுள்ள அப்புறம் சைடில் கீழே எல்லாமே ஒரு கோடு அளவு நம்ம தைக்கணும். ஸோ கழுத்தை மட்டும் நல்லா கரெக்டாக செக் பண்ணி செக் பண்ணி தைங்க. இல்லை ஒருக்கா அயன் பண்ணிவிட்டு தைக்கிறதுனாலும் பரவாயில்ல. துணி வந்து தைக்கும் போது இப்படி மூவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் சென்டரில் ஒரு பின் பண்ணிக்கோங்க. அப்போ மூவ் ஆகாமல் கரெக்டாக இருக்கும். ஒரு இடத்துல தான் பின் பண்ணணும்னு கிடையாது, நீங்கள் எல்லா சைடும் வேணும்னாலும் பின் பண்ணலாம். உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைடில் பின் பண்ணிக்கோங்க. ஒரு கோடு அளவு தைச்சிக்கிறேன், எல்லா சைடுமே தைக்கிறேன். இந்த ஆமுள்ளெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை வந்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ எல்லா சைடுமே நான் ஒரு கோடு அளவில் தைச்சிட்டு எக்ஸஸாக இருக்கிற துணியை வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ 3 பீஸ் இருக்கும், ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் 3 பீஸ் இருக்கும். சென்டரில் ஒன்று, 2 சைடில் ஒன்று. அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஆமுல்ல இருந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வளைவு வந்து கொஞ்சம் ஷேப் இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும், தைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை வளைச்சி வளைச்சி கொடுத்து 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 தைச்சிங்கன்னா கரெக்டாக தைச்சிடலாம். தையலுக்கு வந்து நீங்கள் 1/4 இன்ச்சு விட்டுருந்தா 1/4 இன்ச்சு தைங்க, அரை இன்ச்சு விட்டுருந்தா அரை இன்ச்சு தைங்க. நான் வந்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டேன், அதால் அரை இன்ச்சு தான் தைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது, 2 தையல் கம்பல்சரி போடணும். அதே மாதிரி நீங்கள் ஆமுல்லேருந்து தான் தச்சு கீழே கொண்டு வரணும். அப்போ கீழே வந்து எக்ஸஸ் துணியை நம்ம விட்டுனா ஒன்றும் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு பக்கமும் தைக்கணும். இந்த மாதிரி தைச்ச பிறகு இந்த பின்னெல்லாம் நம்ம கழட்டிடணும். இன்னொரு தையல் போட்ட பிறகு தான் அடுத்த செட்டை நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம வந்து 2 கிளாத்தை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா 2 தையல் கம்பல்சரி போடணும், ஒரு தையல் போட்டுட்டு விடக்கூடாது. இன்கேஸ் இப்போ நீங்கள் கழுத்து தைக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் படிமான தையல் போட போகிறீங்கன்னா ஒரு தையல் போட்டால் பரவாயில்ல. மற்ற எல்லா இடமுமே நம்ம கம்பல்சரி 2 துணியை நம்ம ஜாயின் பண்ணுற இடம் எல்லா இடமுமே நம்ம வந்து 2 தையல் கம்பல்சரி போடணும். ஸோ இதை வந்து எப்போவுமே மறந்துடாதீங்க, கம்பல்சரி 2 தையல் போடுங்க. நானுமே இப்போ இதில் வந்து 2வது தையல் போட்டேன்.
இப்போ இதோட ஃபினிஷிங் வந்து பார்க்கவே நல்லா நீட்டாக இருக்குது. இன்னொரு பீஸ் இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம இதில் தைக்கணும். ஆமுல்லேருந்து தான் கீழே தைச்சிட்டு போகணும், கீழேருந்து மேலே தைக்காதீங்க. ஸோ இது ஆல்ரெடி நான் ஒரு சைடு உங்களுக்கு தைச்சி காட்டினனால இதை நான் தைச்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது வந்து பேக்கில் என்ன செய்ய போகிறேன்னா, நான் இதை வந்து ரெண்டாக மடித்து பின் பண்ணிக்க போகிறேன். ஸோ எதுக்காக பின் பண்ணுறேன் அப்படின்னா, ஓப்பனை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ வரைக்கும் நான் ஓப்பன் கட் பண்ணவே இல்லை. எல்லா சைடும் ஈக்குவலாக வச்சுட்டு ஓப்பன் கட் பண்ணணும். இதை வந்து நம்ம கீழே துணி வச்சு தச்சு திருப்பிட்டும் நம்ம வந்து ஓப்பன் கட் பண்ணலாம். இல்லை ஸ்டார்ட்லேயும் நம்ம ஓப்பன் கட் பண்ணலாம். நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது செய்யலாம். இப்போ எல்லாம் நீட்டாக செட் பண்ண பிறகு நான் ஓப்பன் கட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக அப்படியே வச்சு தைக்காமல் விளிம்பு தெரியாமல் தைக்க போகிறேன். ஓகேவா? அதால் உள்பக்கம் உள்பக்கம் வந்து நல்ல சைடு வச்சுட்டு வெளியில் வந்து கெட்ட பக்கம் வர மாதிரி வச்சுக்கிறேன். அதாவது தைச்ச விளிம்பு தெரிகிற மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ 4 பீஸ் இருக்கும். லைனிங், மேல் துணி எல்லாம் சேர்த்து 4 இருக்கும். உள்பக்கம் சென்டரில் இருக்கிறது நல்ல சைடு வச்சுருக்கேன். சரியா? இப்போ இது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக நீட்டாக இருக்கா அப்படின்றது செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா அதை கட் பண்ணிடுங்க. ஓகேவா? பின்னால் இருக்கிற துணியை கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் வைங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற துணியை கொண்டு போய் பேக் சைடில் வைங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஆனால் நான் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஆமுல் சைடு எல்லாமே தச்சிட்டேன் இல்லையா, அதால் பேக் சைடில் இருக்கிற துணியை தான் கொண்டு வந்து ஃப்ரண்ட்டு சைடில் வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு நீங்கள் அரை இன்ச்சு தைக்கலாம். இல்லை அப்படியே தைக்க முடியும்னாலும் அரை இன்ச்சு தைக்கலாம். ஆனால் கழுத்து பக்கமாக இருந்து ஆமுல் பக்கத்துக்கு தைங்க. நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து சைடில் இருந்து நீங்கள் ஆமுல் சைடுக்கு தைச்சி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. கழுத்து சைடில் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது, நீட்டாக இருக்கும். ஆமுல் சைடில் கூட குறைய இருந்தாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஷோல்டருக்கு நான் வந்து 2 தையல் போட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்ட்லேயும் விளிம்பு தெரியாது, பேக் சைட்லேயும் விளிம்பு தெரியாது. அவ்வளோ ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு ஷோல்டரும் அதே மாதிரி தான் தைக்கணும். இப்போ வந்து பேக் சைடில் 4 சைடுக்குமே ஒரு கோடு அளவில் தையல் போடணும். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் போட்டிருந்தேன், பேக்குக்கு போடலை. காரணம் என்னென்னா, பேக்கில் நம்ம ஸ்டார்ட்லேயே அந்த மாதிரி தையல் போட்டுட்டோன்னு சொன்னால் ஷோல்டரு விளிம்பு தெரியாமல், இப்போ நான் தச்சு காட்டினேன் இல்லையா, அந்த மெத்தடு தைக்க முடியாது. நம்ம நார்மலாக 2 துணியும் ஜாயின் பண்ணுற மெத்தடு தான் தைக்க முடியும். ஸோ விளிம்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து இந்த போர்டரில், அதாவது 4 சைடும் கீழே வந்து ஒரு கோடு அளவில் நான் தைக்கலை, அது இப்போ தான் தைக்கிறேன். ஸோ பின் பண்ணிவிட்டு தைச்சா துணி வந்து விலகாமல் நீட்டாக இருக்கும்.
பேக்கு வந்து நான் லைனிங் துணி என்ன அளவோ அதை தான் வெட்டியிருந்தேன். ஸோ உங்களுக்கு ரெண்டு மெத்தடை காட்டுறதுக்காக நான் அப்படி வெட்டியிருந்தேன். இது வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. லைட்டாக தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை நம்ம தச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். ஒரு கோடு அளவு தான் தைக்கணும், எக்ஸ்ட்ரா தைச்சிடாதீங்க. ஸோ இது உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ரண்ட்டுக்கு காட்டியிருந்தேன், இருந்தாலுமே நான் வந்து இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னொரு ஷோல்டரும் இதே மாதிரி தான் தைக்கணும். இப்போ பேக்கில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு துணி வச்சு நம்ம தைச்சி திருப்பணும். அதோட அளவுக்கு நான் துணியை வந்து எடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ இது சைடில் இருக்கட்டும். இதை வந்து ரெண்டு மடிப்பாக போடுறேன். ரெண்டு மடிப்பு எதுக்குன்னா ரெண்டு சைடுக்கும் தேவை. ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ரா துணி வெட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களோட பின்பக்க அளவுக்கு வெட்டினாலே போதும். உயரம் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு எடுக்கலாம் மினிமம். அதை விட கூட எடுத்தாலும் பரவாயில்லை. ஏன்னா நம்ம தைச்சி படிமான தையல் போட்டு ஃபுல்லாகவே உள்ளே மடித்து தைச்சிருவோம். ஹுக்ஸ் பட்டி எப்படி தைக்கிறோமோ அதே மெத்தடில் தான் தைக்கணும். இப்போ இந்த பீஸை வந்து நான் பேக் சைட் கிளாத்தில் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடு கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இந்த ஓப்பனுக்கு கட் பண்ணாமல் வச்சுருந்தோம்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணலாம். நான் வந்து ஓப்பன் வெட்டினனால இதை வந்து தைச்சிட்டு இடையில கட் பண்ணிடுவேன் பாருங்கள். இப்போ ஒரு ஹாஃப் இன்ச்சு அளவுக்கு தைக்கணும். ஏன்னா ஹாஃப் இன்ச்சு தான் நான் தையலுக்கு விட்டுருக்கேன். ஸோ நீங்கள் கால் இன்ச்சு விட்டிங்கன்னா கால் இன்ச்சு தைக்கலாம். கடைசி வரைக்கும் தைக்கணும். இது மடித்து தைக்கிறது இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே நம்ம தைச்சா போதும். இந்த எக்ஸஸாக வர துணியை நம்ம கட் பண்ணிடணும். இந்த துணி வந்து இன்னொரு சைடுக்கு தேவைப்படும். ஸ்டார்ட் பண்ணும் போதும் முடிக்கும் போதும் ரிவர்ஸ் தையல் போட்டு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து படிமான தையல் போடுறேன். இந்த படிமான தையல் வந்து இப்போ நம்ம ரெண்டு தையல் போடுறதுக்கு உரியது தான். அதே மாதிரி ஃபிட்டிங்கும் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம மடிக்கும் போது ஃபினிஷிங் நீட்டாக வரும். அதுக்காக தான் படிமான தையல் போடுறது. இப்போ இதை வந்து ரெண்டாக மடிக்கணும். இந்த மாதிரி பிசுறு பிசுறாக தும்பு தும்பாக இருக்கிறத வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படியே மடிக்கக்கூடாதுன்னா அதெல்லாம் அப்படியே உள்ளவே இருக்கும். அதுக்காக ரெண்டு மடிப்பு அப்படியே போட்டுட்டு தைக்க போகிறேன்.
ஸோ இந்த லைனிங் துணி இப்போ நான் வச்ச பீஸ் வந்து வெளியில் கொஞ்சம் கூட தெரியாது, எல்லாமே உள்ளே போயிடும். இப்படி மடித்து தைக்கிறதுக்கெலாம் 2 தையல் போடணும்னு அவசியம் கிடையாது, ஒரு தையல் போட்டாலே போதும். இதே மாதிரி தான் இன்னொரு சைடும் தைக்கணும். ஸோ நான் தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்ததாக பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஆமுல வந்து நல்லா கரெக்டாக நேராக வச்சுருக்கேன். கீழே எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி இருக்கோ அதை மெஷர் பண்ணிவிட்டு நம்ம வெட்டணும். இது வந்து தையலுக்கு அளவாக நம்ம ஒரு பீஸ் வச்சு தச்சு படிமான தையல் போடுவோம் இல்லையா, படிமான தையல் போட்டு மடித்து தைப்போம் இல்லையா, பேக் சைடில் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் செய்யணும். அப்போ கொஞ்சம் ஏத்தா இறக்கமாக இருக்கிறது, அப்புறம் சைடில் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது, அதெல்லாம் நீங்கள் தையலுக்கு அளவாக விட்டுட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வெட்டிடணும். ஓகேவா? ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ அரை இன்ச்சுக்கு கரெக்டாக விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிடுங்க. ஸோ ஒரு சைடு எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இன்னொரு சைடும். ஆனால் இன்னொரு சைடு கட் பண்ணும்போது நீங்கள் பேக் அளவை வச்சு தான் அளவெடுத்து வெட்டணுமே தவிர அந்த ஃப்ரண்ட்டையும் இந்த ஃப்ரண்ட்டையும் சேர்த்து வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ இந்த சைடு மார்க் பண்ணும்போது இதோட பேக் சைடை எடுத்து நீங்கள் ஆமுல் பக்கம் கரெக்டாக இப்படி வைங்க, மெஷர் பண்ணி. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி கரெக்டாக வச்சுட்டு கீழே எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குன்றதை பாருங்கள். ஒரு 1/2 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா டேப்பில் அளந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து பேலன்ஸ் இருக்கிற துணியை வெட்டிடணும். அந்த 1/2 இன்ச் வந்து தையலுக்காக நம்ம கீழே ஒரு பீஸ் வெட்டி தச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த இது ஜாயின் பண்ணுறதுக்கு அளவாக நீங்கள் துணி விட்டால் போதும். அந்த எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம், அதனால தான் உங்களுக்கு ரெண்டு சைடுமே காட்டினேன். இப்போ நம்ம கை ஜாயின் பண்ணி சைடு ஜாயின் பண்ணாலே வேலை முடிஞ்சிடும். ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி பீஸ் தைக்கணும். ஸோ அது ஆல்ரெடி உங்களுக்கு பேக்குக்கு காட்டினனால நான் ஃப்ரண்ட்டுக்கு காட்டல. இப்போ கைக்கு வந்து நான் ஒட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு துணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ தைச்சிடலாம். லைனிங்க்கு எனக்கு கரெக்டாக தான் வந்தது. மேலே உள்ள ப்ளவுஸ் துணிக்கு தான் எனக்கு வந்து ஆமுள்ள பத்தாமல் இருந்துச்சு. அப்போ மேல் பக்கமாக நம்ம வளைக்கிறோம் இல்லையா, அந்த துணியவே நான் இப்படி கட் பண்ணி வச்சுட்டேன். துணி வந்து 2 தையல் இதுக்கு போட்டுருங்க. இதுக்கு படிமான தையல் போடணுன்றது கட்டாயம் இல்லை, நம்மளுக்கு வேணும்னா நம்ம போடலாம். சரியா? மேலே உங்களுக்கு தையல் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா படிமான தையல் போடாதீங்க, உள் பக்கமாகவே 2 தையல் போட்டுக்கோங்க.
ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா சைடுமே இந்த ஒட்டு வந்து ஜாயின் பண்ணணும். இந்த பேட்ச் ஒர்க் மாதிரி தான் நம்ம அந்த துண்டு ஜாயின் பண்ணி நம்ம தைப்போம். கை உங்களுக்கு ஆமுள்ள துணி பத்தலைன்னா மட்டும் இப்படி வரும். சரியாக கீழேருந்து மேலே தைச்சிடாமல் நீங்கள் கரெக்டாக வச்சு பாருங்கள். மேலே செட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீழேருந்து மேலே தைக்கலாம். சரியா? நான் 2 தையல் போடுறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு கையும் தைக்கணும். நம்ம வந்து கை பேட்டர்ன் ரெடியாக வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த பேட்டர்னை வச்சு நீங்கள் இந்த ஜாயிண்ட் எல்லாம் கொடுத்த பிறகு நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். சரியா? இப்போ மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கை சுற்றளவு, இது தையல் இடைவெளி. இது வந்து கை சுற்றளவு மேலே இருக்குது, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். சரியா? ஆமில் பொறுத்தவரையிலையும் இந்த மாதிரி நம்ம துணி ஜாயின் பண்ணி தைக்க போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சுக்கோங்க. ஸ்டார்ட்லேயே கிராஸ் வெட்டிடாதீங்க. ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு துணி ஜாயின் பண்ண பிறகு வெட்டி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். அடுத்ததாக கையை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கை ஜாயின் பண்ணும்போது இது வந்து பஃப் கை, அதால் ஆமுல்லேருந்தே தைக்கிறேன். ஒரு அரை இன்ச் அளவுக்கு தைக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் தைக்கும் போது கோணலாக கொஞ்சம் அப்படி தைச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது தையல் போடும்போது கரெக்ட் பண்ணி தைச்சிடுங்க. இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் கையோட சென்டர் நாச்சி இருக்கணும். ஸோ எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து குட்டி குட்டி ப்ளீட்ஸாக வச்சுக்கணும். ஷோல்டர் கிட்ட வர வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாகவே தைக்கிறேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டி ப்ளீட்ஸ் வந்து வச்சு தைச்சிக்கிறேன். இந்த ப்ளீட்ஸ் வைக்கிறது வந்து எப்படி கணக்கு பண்ணணும்னா, ஷோல்டர் இருக்குது பார்த்திங்களா, ஷோல்டர் ஜாயின் பண்ணுது, அதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ஷோல்டரோட ஜாயிண்டிங்கும் கையோட சென்டர் நாட்சும் ஒன்றா வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி உங்களுக்கு இருக்கோ அதை மட்டும் நம்ம ப்ளீட்ஸ் வச்சா போதும். ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு ஒரு 4 ப்ளீட்ஸ் வருது அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக இன்னொரு எக்ஸ்ட்ரா 4 ப்ளீட்ஸ் வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா போதும். இல்லாட்டி 4 ப்ளீட்ஸ் வச்ச பிறகு நீங்கள் இந்த கையை ஜாயின் பண்ணுறத அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு ரீசெக் பண்ணிட்டும் நீங்கள் வந்து தைக்கலாம். அப்படி எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா இன்னொரு குட்டி ப்ளீட்ஸும் நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளைச்சி வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கலாம்.
கை ஜாயின் பண்ணும்போது கம்பல்சரி நீங்கள் வந்து 2 தையல் போடுங்க. ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க, கம்பல்சரி 2 தையல் போடுங்க. ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு கையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ இதில் 2 தையல் போட்டுட்டு நான் இன்னொரு கையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு, கீழே மடித்து தைக்கல. ஸோ எவ்வளோ தையலுக்கு விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மடித்து தைக்கணும். இதை வந்து ஹெம்மிங்கும் பண்ணலாம், இல்லை அப்படியே மடித்து தைக்கிறதுனாலும் தைக்கலாம். ஸோ 1 இன்ச்சு போல் நான் வந்து மடித்து தைச்சிக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் தையல் இடைவெளி தான் விட்டுருந்தேன், அதனால் நான் அப்படியே மடித்து தைச்சிக்கிறேன். ரெண்டு கைக்குமே இதே மாதிரி தைக்கணும். அடுத்ததாக ஃப்ரண்ட்டுக்கும் கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணணும். இது வந்து 2 இன்ச்சு அகலம் உள்ள பீஸு. ஃபஸ்ட்டு வந்து இதை கீழே வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். பட்டி பீஸ் வைக்கும்போது நம்ம லைனிங் துணிலேயே வைக்கலாம், ஏன்னா இது வந்து உள்ளே மடித்து தைக்கிறது தான். இதுக்கு படிமான தையல் போடணும். படிமான தையல் போட்டுட்டு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு பட்டி ஜாயின் பண்ணியாச்சு. ஹுக்ஸ் பட்டி லூப் பட்டியும் நான் தச்சிட்டேன், பட் வீடியோவில் காட்டலை, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வேறு ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டு பீஸை ரெண்டாக மடக்கி வச்சுருக்கேன். உங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அளவோ அதை 4ஆல் பிரித்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். எனக்கு வந்து 32 இன்ச்சு, அதை 4ஆக பிரித்தா 8 இன்ச்சு வரும். ஸோ 8 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை வந்து பேக் சைடுக்கும் மார்க் பண்ணணும். இப்போ ஹுக்ஸ் பட்டியாக இருந்தால் நீங்கள் ஸ்டார்ட்லேருந்து அப்படியே 8 இன்ச்சு மார்க் பண்ணலாம். லூப் பட்டியாக இருந்தால் அந்த லூப் பட்டி தச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை மடக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் 8 இன்ச்சு மார்க் பண்ணணும். ஸோ இந்த லூப் பட்டியை வந்து இப்படி மடக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது எப்படியுமே நம்ம ஹுக்ஸ் போடும்போது அந்த பட்டி வந்து மறைஞ்சிரும், அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ கீழே ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சு. ஆமுள்ள ஆல்ரெடி பேக் சைடில் நாட்சஸ் இருக்குது, அதையே நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கீழேருந்து வேணாலும் மேலே தைக்கலாம், இல்லை மேலே கையிலேருந்து கீழே வேணாலும் தைக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ தைங்க. மார்க் பண்ண அடையாளங்களை வச்சு அப்படியே நம்ம தைச்சிக்கிட்டே போகணும். ஓகேவா? கை சுற்றளவு நான் 5.25 மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட அளவு என்னவோ அதை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ என்ன அளவு இருக்கோ அதை ரெண்டால் பிரித்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ 3 டாட் இருக்குது, இந்த சைட்லேயும் நாட்ச் இருக்குது. அதை வச்சு நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது மார்க் பண்ணாமலேயும் நம்ம தைக்கலாம். பட் மார்க் பண்ணிவிட்டு தைக்கும்போது ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக வரும். தைக்கும்போது அந்த சீம், ஆமுல்ல இருக்கிற சீம் கீழே வர மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுறணும். நம்ம எல்லா ரெடி அளவும் மார்க் பண்ணிவிட்டு ஒரு தையல் போட்டுறணும். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுட்டு பக்கத்துலேயும் 2 தையல் போட்டோன்னா இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.